வணக்கம், நான் Sudharson Mahesh. சமீபத்துல பஞ்சாப் யூனிவர்சிட்டியில நடந்த மாணவர் சங்க தேர்தல், அதனைத் தொடர்ந்து தில்லி யூனிவர்சிட்டியில நடந்த மாணவர் சங்க தேர்தல், அதனைத் தொடர்ந்து ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில நடந்த மாணவர் தேர்தல், இந்த மூன்று தேர்தல்கள்லையும் ஆர்எஸ்எஸ் மாணவர் அமைப்பாய் இருக்கக்கூடிய ஏபிவிபி அவர்கள் வந்து வெற்றி வாகை சூடியிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருந்தோம். ஏற்கனவே வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi ஜென்சி இளைஞர்கள் அவர்கள் தான் ஜனநாயகத்தை திருத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறைகோவல் விடுத்திருந்தாரு. ஸோ இந்த நேரத்துல ராகுலினுடைய இந்த பேச்சு அது வந்ததுக்கு அப்புறமா தான் சில மாணவர் சங்க தேர்தலில் தொடர்ந்து bjp ஆர்எஸ்எஸ் ஏபிவிபி அவர்கள் ஜெயிச்சுட்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த நேரத்துல மூன்று மாநிலத்துல நடந்த ஆறு கல்லூரி பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் சங்க தேர்தல், இதுலயும் ஏபிவிபி ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றதான் நம்ம செய்தியா ரொம்ப ரீசெண்டா கடந்த ரெண்டு மூணு நாட்கள்ல பார்க்க முடிகிறது. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம இந்த வீடியோல எந்தெந்த மாநிலத்துல எந்தெந்த கல்லூரியில அவர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பேசலாம். மூன்று மாநிலம் சொல்லியிருந்தேன். முதலாவது அசாம். அசாம்ல Tezpur college, S B Deora college, Nalbari commerce college and M N C girls college, இந்த கல்லூரிகள்ல நடந்த மாணவர் சங்க தேர்தலில் ஏபிவிபி ஜெயிச்சிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது உத்தரகாண்டினுடைய டிஏவி காலேஜ், இங்க ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா ஏபிவிபி ஜெயிச்சிருக்கிறாங்க. அண்ட் மங்களூரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் யூனியனுடைய தேர்தலும் ரொம்ப சமீபத்துல வந்திருக்குது. ஸோ அதுல இருக்கக்கூடிய ஆறு இடங்கள்லையும் ஏபிவிபி ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி பஞ்சாப், தில்லி, ஹைதராபாத், அதனை தொடர்ந்து உத்தரகண்ட், மங்களூரு, அசாம் இந்த மாநிலங்கள்ல நடந்த கல்லூரிகள்ல பல்கலைக்கழகங்கள்ல நடந்த மாணவர் சங்க தேர்தலையும் பாஜக ஆர்எஸ்எஸ் ஏபிவிபி வெற்றி வாகை சூடி இருக்கிறாங்க அப்படின்ற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.